kalapakakadalan படத்தில் அக்கா கணவர் மீது ஆசை கொள்ளும் கண்மணியை நினைவிருக்கா? இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆர்யா, ரேணுகா மேனன், akshaya மற்றும் பலர் நடிப்பில் உருவான திரைப்படம் கலாபக்காதலன். இந்த படத்தில் ரேணுகாவின் தங்கையாகவும் ஆர்யாவின் மச்சினிச்சியாகவும் kanmani என்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் நடிகை akshaya. அக்கா கணவர் மீதாசை கொள்ளும் பெண்ணாக நடித்திருப்பார் akshaya. படத்தில் தனது வில்லத்தனமான நடிப்பின் மூலம் பல ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தார். இவரது நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. பிரபல நடிகை சாயாதேவியின் பேத்தியான இவர் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, இந்தி மொழிகளிலும் நடித்துள்ளார். புதுக்கோட்டையிலிருந்து வீரலட்சுமி, பார்த்திபன் கனவு, சகா, மனசுக்குள்ளே, மதராசி, கலாப காதலன், பழனியப்பா கல்லூரி, கஜா, எங்கள் ஆசான், உளியின் ஓசை போன்ற படங்களில் நடித்துள்ளார். இத்தனை படங்களில் நடித்த இவருக்கு ரசிகர் பட்டாளத்தை பெற்றுத்தந்தது என்னவோ கலாபக்காதலன் திரைப்படம் தான். அந்த படத்திற்கு பிறகு இவர் என்ன ஆனார் என்று பலரும் தேடி வந்தனர். சரியான பட வாய்ப்புகள் கிடைக்காததால் வெள்ளித்திரையிலிருந்து சின்னத்திரைக்கு களமிறங்கினார் akshaya. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சந்தியா ராகம் தொடரில் நடித்து வந்தார். பலருக்கும் இவர்தான் கலாபக்காதலன் kanmani என்றே அடையாளம் தெரியவில்லை. இந்த நிலையில் சமீபத்தில் தனது மகளுடன் நடிகை akshaya எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கலாபக்காதலன் புகழ் கண்மணிக்கு இவ்வளவு பெரிய மகளா என்று ரசிகர்கள் ஷாக் ஆகியுள்ளார்.